சிங்கப்பூரில் தாவர வகை புரதச்சத்து உணவை வாடிக்கையாளர்களை ஏற்றுக்கொள்ள வைக்கும் முயற்சியாக புதிய நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இத்தகவலை அந்நாட்டின் துணை பிரதமர் எங் சுவி கியட் கூறியதோடு, இங்கு இந்த தாவர வகை புரதம் நிறைந்த உணவு வகைகளின் ருசி, ஊட்டச்சத்தை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டார். மேலும் பேசிய அவர், தெமாசெக் நிறுவனத்தின் ஆதரவில் செயல்படும் நீடித்த நிலைத்தன்மையுடைய உணவு உற்பத்தி செய்யும் நுராசா என்ற நிறுவனம் இந்த உணவு தொழில்நுட்ப புத்தாக்க நிலையத்தை தொடங்கியுள்ளது என தெரிவித்தார். இந்நிலையம் மாற்று புரதச்சத்து உணவு உற்பத்தியை அதிகரித்து அதை வர்த்தக ரீதியில் அறிமுகப்படுத்த உதவும் என்றும், பல்வேறு நிறுவனங்கள் இங்கு வந்து தங்கள் புத்தாக்க திட்டங்களை செயல்படுத்த இந்த நிலையம் சிறந்த இடமாக அமைந்துள்ளது. இது சிங்கப்பூருக்கு மட்டுமல்லாது இந்த வட்டாரத்துக்கும் பயனளிக்கக்கூடியது என்று நிலையத்தை பயோபோலிஸில் அமைந்துள்ள நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ திறப்பு விழாவில் துணை பிரதமர் அவ்வாறு பேசினார். எனினும், புத்தாக்க திட்டங்களுக்கு ஆகும் செலவை குறைக்கவும், புதிய நிறுவனங்களின் புத்தாக்க சிந்தனையை ஊக்குவிக்கவும், புதிய தரநிலையை ஏற்படுத்தவும் இன்னும் கூடுதல் முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். வளர்ந்து வரும் தொழில்நுட்பம், திறன் பரிமாற்ற முயற்சிகள், ஒரே மாதிரியான பல முதலீடுகளை தவிர்த்தல், ஆராய்ச்சி, பொதுத்துறை, தனியார் நிறுவன பங்காளித்துவம் ஆகியவற்றின் மூலம் இந்த புத்தாக்க முயற்சியை வேகப்படுத்தலாம். தொடர்ந்து பேசிய ஹெங், கடந்த 2023ஆம் ஆண்டிலிருந்து செயல்பாட்டில் உள்ள the food innovation centre அமைப்புக்கு இரண்டு சோதனை கூடங்கள் உள்ளன. அதில் ஒன்று நுராசா ஸ்கேல் அப் அமைப்புகளுக்கு இடையிலான பங்காளித்துவம் என்றும், மற்றொன்று ஏ ஸ்டார் போன்ற மற்ற ஆய்வுக் கழகங்கள் என குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.